பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் இந்தியர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று தமக்கு நம்பிக்கை உள்ளதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் நம்முடைய பிரதமர் இந்திய சமுதாயத்தின் நலனுக்காக கண்டிப்பாக செயலாற்றுவார். மலாய், சீன, இந்திய மற்றும் சீக்கிய சமுதாயத்திற்கு இதனை வழங்கப் போகிறேன் என்று பிரதமர் தனித்தனியாக கூற மாட்டார். ஏனென்றால் மடானி அரசாங்கம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்று அவர் கூறினார். சுபாங் இந்தி அனைத்துலக கல்லூரியில் நடைபெற்ற மாணவர் சமூக தொழில் முனைவோர் கருத்தரங்கிற்கு பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் டத்தோஸ்ரீ ரமணன் இதனை கூறினார். இதனிடையே கெஅடிலான் கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அக்கட்சி இன்னும் வலுவான நிலையில் உள்ளதால் பொய்யான தகவல்களை பரப்புவதை சம்பந்தப்பட்ட தரப்பினர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார் அவர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.